ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு வந்து கார்த்திகை மூணாம் நாள் திங்கட்கிழமை. இன்னைக்கு வந்து நம்ம வந்து முருகனுக்கு வந்து என்ன மாதிரியான தீபம் ஏற்றலாம், அப்புறம் வந்து என்ன வழிபாடு செய்தால் வந்து நம்மளுக்கு வந்து இந்த பண கஷ்டங்கள்லாம் தீரும், அப்புறம் வந்து குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியை வந்து அது வந்து கொண்டு வரும். ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன மாதிரியான வழிபாடு செய்யலாம்னு சொல்லிட்டும் பார்க்கலாம். அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை வந்து கார்த்திகை திங்கக்கிழமை வந்து இன்னைக்கு வந்து சோமவார விரதம், சிவனுக்கு வந்து எல்லாரும் இருப்பாங்க. ஸோ வந்து அது வந்து இன்னைக்கு வந்து ஸ்பெஷல். நம்ம வந்து முருகனுக்கு வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ வந்து நீங்கள் இப்போ வந்து நிறைய பேர் வந்து இன்னைக்கு காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் பண்ணியிருப்பீங்க. நம்ம வீடியோ வந்து இன்னைக்கு மாலையில் வந்து பூஜை வந்து நம்ம வந்து முருகனுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், எத்தனை மணிக்கு வந்து பண்ணலாம், என்ன மாதிரியான ஒரு மந்திரம் வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து முருகனுக்கு வந்து சொல்லலாம், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். இன்னைக்கு காலையில் வந்து நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைகள் பண்ணி முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ஈவினிங் விளக்கு வைக்கும் போதும் நீங்கள் வந்து இந்த பூஜைகளை வந்து பண்ணலாம். இன்னைக்கு வந்து முருகனுக்கு வந்து என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து முருகரோட படத்தை வந்து உங்களுக்கு வந்து வில்வ இலை கிடைத்தது அப்படின்னா வில்வ இலை கொண்டு இன்னைக்கு வந்து அவரை வந்து நீங்கள் வந்து அலங்காரம் செய்ய வேண்டும். வில்வ இலையில மாலை மாதிரியோ இல்லை வந்து அவரோட படத்தை சுற்றி எப்படி உங்களுக்கு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு இஷ்டமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. வில்வ இலையில பண்ணுறது வந்து இந்த கார்த்திகை மூணாம் தேதி வந்து ரொம்பவும் பிரசித்தி பெற்றதாக இருக்குது. ஸோ வந்து வில்வ இலை கிடைச்சது அப்படின்னா வில்வ இலையில பண்ணுங்க. எனக்கு வில்வ இலை கிடைக்கல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிடைக்குதான்னு சொல்லி தேடி பாருங்க. கிடைக்கல அப்படின்னா நார்மலாக எப்பவும் பூ அலங்காரம் பண்ணுற மாதிரியே வந்து பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. பூ அலங்காரம் பண்ணிட்டு செவ்வரளி மலர் கிடைத்தாலும் இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து வைக்கிறது வந்து ரொம்பவும் விசேஷம். அதே மாதிரி இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து சிவபெருமானுக்கும் பண்ணலாம். வில்வ இலையில பூ அவருக்கு வந்து அலங்காரம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வெற்றிலை போதும். அந்த வெற்றிலையை வந்து நீங்கள் வந்து தண்ணியிலேயோ இல்லை வந்து பன்னீர் பன்னீர் கலந்தோ அதை வந்து கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா அந்த வெற்றிலையில வந்து உங்க மோதிர விரலால சந்தனம் தொட்டு ஓம்னு அவரோட அந்த நாமத்தை வந்து போடுங்க. போட்டுட்டு அதுல வந்து மஞ்சளும் குங்குமமும் வைங்க. இல்லை சந்தனத்தினால போட்டதுனால நீங்க வெறும் குங்குமம் மட்டும் வச்சாலும் போதும். அப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்க வந்து அதை வந்து ஒரு தாம்பூல தட்டுல வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்க வந்து விளக்கு வைங்க. இன்னைக்கு வைக்கக்கூடிய விளக்கை வந்து நீங்க வந்து இப்படி வைங்க. இந்த ஒரு வெற்றிலைக்கு மேலே வந்து இன்னைக்கு வந்து ஒரு வெற்றிலை தீபம் வந்து முருகருக்கு வந்து நீங்க வைங்க.
அதுவும் வந்து வில்வ இலையால் அலங்காரம் பண்ணினதுக்கு அப்புறமா அவருக்கு வந்து இந்த ஒரு வெற்றிலை உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து இதெல்லாம் கிடைக்கணும்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ வந்து கிடைக்கல, எனக்கு வந்து அந்த வாய்ப்புகள்லாம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ வந்து இந்த மாதிரி கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பூஜைகள் செய்யலாம். இல்லை வந்து நீங்கள் எப்பவும் பண்ணுறது போலயே பண்ணுங்க. அப்புறமா வந்து முருகனுக்கு வந்து என்ன உங்களுக்கு இன்ன இன்னைக்கு வந்து விருப்பப்பட்ட நெய் நெய்வேத்தியம் வந்து அவருக்கு வந்து நீங்கள் வந்து வைக்கலாம். கற்கண்டு கிடைச்சதுன்னா கற்கண்டு வைங்க. தேனும் பாலும் கிடைச்சதுன்னா தேனும் பாலும் கலந்து வைங்க. இல்லை தேனும் தினைமாவும் கிடைச்சதுன்னா தேனும் தினைமாவும் வந்து முருகரோட இஷ்ட பிரசாதம், அது கிடைச்சதுன்னா அதையும் வந்து வைங்க. வச்சுட்டு வந்து முருகருக்கு வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சொல்கிற இந்த நாமத்தை வந்து நூற்றி எட்டு முறை சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க. இல்லை வந்து ஆறு முறை சொல்லுங்க. இல்லை ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் அவ்வளோ நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் வந்து அந்த பூஜை அறையில் வந்து இருக்கிறீங்களோ அவ்வளவு நேரமும் உங்களுக்கு வந்து கணக்கு இல்லாமலே சொல்லுங்க. முருகரை நினச்சி நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சொல்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து அவர் வந்து உங்களுக்கு வந்து அருளை வந்து பரிபூரணமாக தருவார். அதே மாதிரி இந்த மந்திரம் தான் சொல்லணும்னு கிடையாது. கந்த சஷ்டி கவசம் கூட அவருக்கு வந்து பாராயணம் பண்ணலாம். அதே மாதிரி வந்து வேல் மாறலும் பண்ணலாம். நீங்கள் வந்து வேல் வச்சிருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து வேலுக்கு வந்து பூஜைகள் பண்ணலாம். அதே மாதிரி வந்து அபிஷேகமும் பண்ணலாம். சிலை வச்சிருக்கீங்கன்னா தினமும் இந்த கார்த்திகையும் மார்கழியும் வந்து கடவுள்களுக்கு உகந்த மாதம். அடுத்து தை வர்றது வரைக்கும் வந்து முருகருக்கு வந்து பிரசித்தி தான். இந்த கார்த்திகையில இருந்தே தொடங்கி தை தைப்பூசம் வரைக்கும் வந்து முருகனுக்கு உகந்த நாள் தான். ஸோ வந்து அது வரைக்கும் நீங்கள் வந்து அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம், அலங்காரம் பண்ணலாம், பூஜைகள் பண்ணலாம், பாடல்கள் பாடலாம், எல்லாமே அவருக்கு வந்து பண்ணலாம். அதுவும் வந்து நீங்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த டைம்ல பண்ணீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டிய வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றி தரும். அந்த அளவுக்கு வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஸோ வந்து உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அப்படி கூட ட்ரை பண்ணலாம். இன்னைக்கு காலையில் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு காலையில் எழும்புங்க. தொடர்ந்து நீங்கள் ஒரு இருபத்தி ஒரு நாள் எழும்பும் போது உங்களோட உடம்பு வந்து தைப்பூசத்துக்குள்ள நீங்கள் வந்து விரதம் இருக்கணும், மாலை போடணும், காப்பு கட்டணும்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்குள்ள உங்களோட உடல்நிலை வந்து கரெக்டாக தயாராகிரும். உங்களுக்கு வந்து எவ்வளோ விரதம் இருந்தாலும் உங்கள் உடம்பு தாங்கக்கூடிய சக்தியை வந்து தந்துடும். ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து இப்பவுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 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 நேரம் விரதம் இருந்து பாருங்க, இல்லை அரை நாள் விரதம் இருந்து பாருங்க, இல்லை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக விரதம் இருந்து பாருங்க. உங்கள் உடம்பு வந்து தாங்குதா, உங்களுக்கு வந்து தலைவலி ஏதாச்சும் வருதா, இல்லை உடம்பு வந்து ரொம்ப சரியில்லாமல் போகுதா. சில பேருக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப முடியாமல் ஆகிரும். ஸோ அந்த மாதிரி உடல்நிலை மாற்றங்கள் எல்லாம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பண்ணி உங்கள் வந்து உடம்ப வந்து தைப்பூசத்துக்குள்ளே வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அது வந்து செட் ஆகும். இல்லாட்டி வந்து உங்கள் விரதம் வந்து பாதியிலே வந்து நிற்கும்போது உங்களுக்கு உடம்பு உங்களுக்கு வந்து மனசும் கஷ்டமாக இருக்கும், உடம்பு வந்து சரியில்லாமல் ஆகும். ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து இப்போமே வந்து இந்த கார்த்திகை மாதத்துலேருந்தே வந்து தொடங்கிருங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் இப்போ உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்கன்னா இந்த விரதம் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்து இருந்துக்கோங்க. மற்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து முருகனுக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த பூவை இந்த அலங்காரம் பண்ணி இந்த ஒரு வெற்றிலை தீபம் போடணும். ஸோ வந்து என்ன நாமம் அவருக்கு வந்து இன்னைக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்தர் அனுபூதியிலேருந்து கடைசி பாடல்களை வந்து நம்ம இன்னைக்கு வந்து எடுத்திருக்கோம். அந்த பாடல் வந்து என்ன பாடல், நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்ட பாடல் தான். இப்போ நான் வந்து ஸ்க்ரீனில் உங்களுக்கு அதை வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த பாடலில் வந்து நீங்கள் வந்து நாலு வரியுமே படிக்கணும்னு வந்து அவசியம் இல்லை. கடைசி இருக்கிற அந்த வரியை மட்டும் படித்தாலும் கூட போதும். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, இந்த வரி இந்த வரி வந்து நீங்கள் வந்து எப்போனாலும் சொல்லலாம். நீங்கள் வந்து முருகனை நினைக்கும் போது கூட சொல்லலாம். இப்போ காலையில் எழுந்த உடனே சொல்லலாம், தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லலாம், சமையல் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்பவும் சொல்லலாம், வேற ஏதாச்சும் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா அப்போ கூட சொல்லலாம். மொத்தமாக நாலு லைனையும் சொல்லும்போது நம்மளுக்கு வந்து இப்போ தான் நம்ம தொடங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறதுக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் அதனால கடைசி அந்த கடைசி அந்த வரியை மட்டும் கூட சொன்னால் போதும். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இல்லாட்டி வந்து நீங்கள் வந்து நாலு வரியும் பூஜை பண்ணுற டைமில் வந்து நீங்கள் வந்து நாலு வரியும் சொல்லிக்கோங்க. சும்மா இருக்கிற டைமில் இந்த ஒரு வரியும் சொன்னால் போதும். பூஜை பண்ணுற டைமில் வந்து பொறுமையாக நீங்கள் படித்தாலும் போதும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு வந்து உங்களால் எத்தனை தடவை இந்த நாமத்தை வந்து சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. நூற்றி எட்டு முறை, ஆறு முறை, இருபத்தி ஒரு முறை, முப்பத்தைந்து முறை இப்படி கூட சொல்லலாம். இல்லை நான் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் சொல்கிறேன்னா அப்படி கூட சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் அவரை வந்து தரிசனம் பண்ணணும், நம்ம அவருக்கு இப்படி பூஜைகள் பண்ணணும், இப்படி விளக்கு ஏற்றணும்னு தோணுதோ அப்படியே செய்யலாம். அவர் வந்து மனசார ஏற்றுக்குவார். உங்களுக்கும் வந்து உங்களோட வேண்டுதல்களை வந்து தைப்பூசத்துக்குள்ள அவர் வந்து நிறைவேற்றி தருவார். உங்க எல்லாரையுமே வந்து நம்ம எல்லாரோட கஷ்டத்தையுமே வந்து ஈவன் என்னோட கஷ்டத்தையுமே வந்து சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் தீர்த்து வைப்பார். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு நன்றி. நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோவை பார்த்தது.